ஸோ இப்போ நம்ம ட்ரெய்லர் பார்க்க போகிறோம். என்னோட படத்தோட ட்ரெய்லர் வந்து ஏற்கனவே கொஞ்சம் பேர் யூடியூப்ல கூட பார்த்துருப்பீங்க. ஆனால் உங்கள் எல்லாரும் முன்னாடியும் போட்டு காட்டணும்னு என்னோட ஆசை. நன்றி. பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி ஒரு செல்ஃபி.
பொண்ணு என் உசிறு என் மூச்சு.
எல்லாருக்கும் வணக்கம். தரமான படத்தை கொடுங்க. எப்போ 20 வருஷம் இல்லை 30 வருஷம் கழிச்சு வந்தாலும் நாங்கள் பார்ப்போம் அந்த படத்தை மறுபடியும் தேட்டரில் வந்து அப்படின்னு ஆடியன்ஸ் தயாராகிட்டாங்க. நாங்கள் தான் வந்து ஒரு நல்ல படத்தை எடுக்க முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கிறோம், பண்ணிகிட்டே இருக்கணும், பண்ணுவோன்ற நம்பிக்கை இருக்குது. ஏப்ரல் 26, இன்னும் 4 நாள் தான் இருக்குது ரத்னம் ரிலீஸு. ஒவ்வொரு ஊராக போய் அப்படியே வந்து ட்ரெய்லரை வந்து போட்டு காட்டி மக்களோட மக்களாக அந்த அவங்களோட வரவேற்பு எப்படி இருக்குது, அவங்க என்ன சொல்கிறாங்கன்றதை கேட்டு அப்படியே தூத்துக்குடியில் ஆரம்பித்தோம், திருநெல்வேலி, மதுரை, இன்றைக்கி வந்து சேலம், அப்படியே திருச்சியில் ஒரு காலேஜ் ஃபங்க்ஷன், இந்த மாதிரி எல்லா இடமும் சுற்றி வந்துட்டுருக்கோம். விஷால் ஒரு பக்கம் சுற்றிட்டு இருக்கார், நான் ஒரு பக்கம் சுற்றிட்டு இருக்கேன். இங்கே திருச்சிலேயும் அதே வைப்ரேஷன் அப்படியே இருக்குது. தமிழ்நாடு ஃபுல்லாக ஒரு தேட்டர் வந்து எப்படி இருக்கும் ஒரு ஃபேமிலி ஆடியன்ஸோடன்றது வந்து இங்கே திருச்சியில் பார்த்தாலும் தெரியுது. ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. இந்த படம் வந்து ஒரு முக்கியமான படம்னு சொல்லலாம். ஏன்னா நானும் விஷால் சேர்ந்து பண்ணுற 3வது படம். ஸோ தேர்டுன்றதே ஒரு பிளேயருக்காக இருக்கட்டும், ஒரு கிரியேட்டருக்காக இருக்கட்டும், மூணாவதுன்றது ஒரு காம்போ வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அதே சமயத்தில் எங்களுக்கு பொறுப்பு அதிகமாக இருந்துச்சு. அதனாலே வந்து கொஞ்சம் பார்த்து பார்த்து ஒவ்வொரு சீக்வன்ஸையும், ஆக்ஷன் சீக்வன்ஸ் எல்லாம் ஒவ்வொரு சீக்வன்ஸுக்கும் ஒவ்வொரு மாஸ்டரை வச்சு எந்த அளவுக்கு இன்ட்ரெஸ்ட்டாக பண்ண முடியும், வித்தியாசமாக பண்ண முடியும்னு பார்த்து பார்த்து பண்ணியிருக்கோம். நிச்சயமாக பிடிக்கும். ஒரு ஆக்ஷன் ட்ரெய்லர் மாதிரி உங்களுக்கு தெரியும். உள்ளே வந்தீங்கன்னா வேறு ஒரு எமோஷன் வந்து தூக்கலாக இருக்கும். ஆக்ஷனும் இருக்கும் 100%. முகம் சுளிக்க வைக்கிற மாதிரி எந்த சீன் இருக்காது. ஃபேமிலியோட வரலாம். தமிழ்நாடு ஃபுல்லாக வந்து எல்லா ப்ரெஸ்ஸும் மீடியாவும் எங்களுக்கு வந்து ரொம்ப சப்போர்ட் பண்ணிகிட்ருக்கு. ஏன்னா உங்கள் மூலமாக தான் உள்ளூருக்குள்ளே உள்ள எல்லாரையும் இப்போ ரீச் பண்ணுறோம். இந்த மாதிரி ஒரு படம் வருதுன்னு சொல்ல வேண்டிய கட்டாயத்தில் இருக்குது. அது உங்கள் மூலமாக பண்ணிகிட்டு இருக்கோம். இங்கேயும் அந்த ஆதரவு இருக்குது. நீங்கள் வந்து நிச்சயமாக எங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுவீங்கன்ற நம்பிக்கை இருக்குது. நன்றி.
சார், விஜய் சார் அடுத்த படம் எப்போ பண்ண போறீங்க சார்?
விஜய் சார் வச்சு டேட்டு கிடைச்சா உடனே பண்ணிடலாம்.
ஸ்டோரி இப்போ ரெடியாக இருக்கா?
ஸ்டோரிலாம் ரெடியாக தான் இருக்குது. ஆனால் அவரே வந்து கொஞ்சம் சொன்னதாக கேள்விப்பட்டேன். முதல்ல வந்து மக்கள் சேவைக்கு போகிறோம், அதுக்கப்புறம் சினிமா நடிச்சுக்கலாமே சொன்ன மாதிரி சொல்கிறாங்க.
அரசியல் வருகை எப்படி எதிர்பார்க்குறீங்க? அவருடைய அரசியல் வருகை தமிழ்நாட்டில் எப்படி எதிர்பார்க்குறீங்க?
அரசியல் வந்து நல்லது தானே. ஒரு இவ்வளோ பெரிய பொசிஷனில் இருந்துட்டு, அதான் இவ்வளோ பெரிய பொசிஷனில் சினிமா நடிச்சிட்டு இருக்கும்போது, இவ்வளோ பெரிய ஹீரோவாக இருக்கும்போது அது வேண்டாம், நான் வந்து மக்களுக்காக ஏதாவது பண்ணணும்னு சொன்ன அந்த வார்த்தையே ஒரு எல்லாராலையும் போற்றப்படுற வார்த்தை.
அவருடைய வருகை எதிர்பார்க்குறீங்க?
அரசியல்வாதிகளே அதை வந்து ரொம்ப சந்தோஷமாக எல்லாரும் வந்து எவ்வளோ பெரிய விஷயம்னு நினைக்கிறாங்க. ஸோ அதே மாதிரி அவர் வந்து நல்லபடியாக பண்ணி எக்ஸிக்யூட் பண்ணி நல்லபடியாக மக்களுக்கு இது பண்ணாருன்னா ரொம்ப சந்தோஷம் தான்.
உங்க ஹீரோ
விஷால் சார் வரேன் இருக்காரு, அவர்
விஷால் சார் வரேன்னு ரொம்ப அவர் வேற மாதிரி சொல்லியிருக்காரு அதை. ஸோ அவர் வர்றது என்னன்றது எனக்கு தெரியல. ஏன்னா அவர் வந்துருவாங்க கண்டிப்பாலாம் சொல்லலை, அது வேற மாதிரி சொல்லியிருக்காரு.
சார், கோட்டு படத்துல ஒரு பாட்டு, விஜய் சாரோட பாட்டு பார்த்தீங்கன்னாக்கா அதை வந்து கட்சியில யூஸ் பண்றாங்க. புதிய தலைமுறை, இது புதிய சாரி,
எலெக்ஷன்,
நாம் தமிழர்.
நாம் தமிழர் கட்சி யூஸ் பண்றாங்க.
தமிழ் எலெக்ஷன்ல
அப்படியா?
அவருக்கு எனக்காக தான் பண்ணியிருக்காரு, கூட்டணி போற சேர போறோங்கிற மாதிரி
அந்த பாட்டை ஒரு தடவை பார்த்தேன், அதுக்கப்புறம் நான் அது சம்மந்தமாக வந்த மற்ற விஷயங்கள் நான் பார்க்கல, அதனால எனக்கு தெரியல அதை பற்றி.
சார், இப்போ உங்க படத்துல இந்த டாப் ஆங்கிள் ஷாட் வச்சுட்டு ஃபாஸ்டா மூவ் பண்ணுவாங்க, அது இந்த படத்துல மிஸ் ஆகுது
ஆமாங்க. இந்த படத்தில் ஃபாஸ்ட் இருக்காது, அந்த மாதிரி ஷார்ட் கட் இருக்காது ஃபாஸ்ட். அது முதல்ல ஸ்க்ரீன் பிளேயும் கதை அமைப்பும் அந்த ஃபாஸ்ட் இருக்கும். 8 ஆக்ஷன் சீக்வன்ஸ் சொல்கிறோம், அதில் பாதி வந்து சேசிங் வித் ஆக்ஷனாக இருக்கும். ஆக்ஷன் நின்று அடிக்கிற மாதிரி இருக்காது, அப்படியே ஓடிக்கிட்டும் ஒடியாந்துக்கிட்டும் துரத்துறதும் பிடிக்கிறதும் அந்த மாதிரி இருக்கும். அதனால ட்ரைலரே பார்த்தீங்கன்னா ஒரு விண்டு மாதிரி அப்படி போகிறதுக்குள்ளே போயிடும் அது. பட் ஷார்ட்ஸ் வந்து ஒரு நிதானமான ஷார்ட்டாக எல்லாருக்கும் புரியுற மாதிரி, எல்லாரும் ஃபாலோ பண்ணுற மாதிரி அந்த மாதிரி தான் இருக்கும்.
3 மாஸ்டர்ஸ் வச்சு ஃபைட் பண்றீங்க சார்.
4 பேர். ஆமாம் ஆமாம் ஆமாம்.
4 மாசம் விக்கே சார் வச்சு 4 மாசம் பண்ணியிருக்கீங்க. எப்படி சார்?
இல்லை, அதுதான் அதாவது 2 காரணம் இருக்குது. ஒன்று, இந்த மாதம் இந்த ஃபைட் பண்ணால் நல்லா இருக்கும்னு ஒரு காரணம். இன்னொன்று வந்து எங்களுக்கு த்ரூ அவுட் வந்து ஒரே ஷெட்யூலில் முடித்தோம். ஸோ ஒரு மாஸ்டர் வந்து மொத்த நாளே நமக்கே தர முடியாது. ஸோ அப்படி இருக்கிறதுல வேறு வேறு மாஸ்டர்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும்னு சொல்லி அது ஒவ்வொருத்தரோட கற்பனை.
ஃபைனல் யார் சார் பண்ணியிருக்கா? ஃபைனல் ஷாட் யார் சார் பண்ணியிருக்கா?
இதில் ஃபைட் மாஸ்டர் தானே, இதில் வந்து கனல் கண்ணன் பண்ணியிருக்காரு, பீட்டர் பண்ணியிருக்காரு, திலீப் சுப்ராயன் பண்ணியிருக்காரு, விக்கி பண்ணியிருக்காரு.
நம்ம யார் சார் சார்? லைன் சாரா? இல்லை sir, final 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 climax
வந்து கனல் கண்ணன் மாஸ்டர் பண்ணி.
Kanal Kannan master பண்ணியிருக்காரு.
ஆமாம்,
சார். இப்போ அரண்மனை 4 வரைக்கும் போயிருச்சு, சிங்கம் 3யோட நிக்குது சார்.
அதான் எனக்கு வந்து அந்த 3ன்றது நல்ல ரவுண்டாக இருந்துச்சு, அதனால நிறுத்திக்கலாம்னு பார்த்தேன்.
4 5 எதிர்பார்க்கலாம்.
இல்லை கன்ஃபார்மாக இல்லை. ஆனால் இன்னொரு போலீஸ் படம் கன்ஃபார்மாக பண்ணுவேன், அது கூடிய சீக்கிரம்.
சூர்யா சார்.
அது ஆர்டிஸ்ட்லாம் கன்ஃபார்ம் ஆகலை. ஆமாம், அந்த ஸ்டோரி மட்டும் பண்ணிகிட்டு இருக்கேன். ஏன்னா அது வந்து சிங்கம் போர்க்குள்ளே கொண்டு போய் வேணும்னு திணிக்கக்கூடாது, அதுக்காக தான். ஏன்னா எனக்கு வந்து கதை வந்து இப்போ ஒரு சீக்வல்ன்றது அதை சார்ந்த ஆர்டிஸ்ட் எல்லாருமே இருக்கணும், அது அதோட தொட்ட கதையாக இருந்தால் தான் எனக்கு செட் ஆகும். அந்த மாதிரி இன்னும் 4th time வந்து அந்த ஃபேமிலியவும் அந்த கேரக்டர்ஸையும் இழுத்தா எந்த அளவுக்கு இன்ட்ரெஸ்டாக இருக்குன்னு தெரியல. யோசிச்சு பார்த்தா அது அவ்வளோ இன்ட்ரெஸ்டாக தோணலை எனக்கு. அதனால வந்து ஃப்ரெஷ் போலீஸ் ஸ்கிரிப்ட் போயிடலான்னு முடிவு பண்ணியாச்சு.
இப்போ tamil டைரக்டர்ஸ் நார்த்துக்கு போயிட்டாங்க, நிறையா பெரிய லெவலில் போய் ஹிட்லாம் கொடுக்குறாங்க. ஹரி சார் அந்த அந்த இதை எப்போ எதிர்பார்க்கலாம் அந்த மாதிரி?
இங்கேயே வந்து நிறைய ப்ரொடியூசர்ஸ் வேலை கொடுக்குறாங்க, நிறைய ஆர்டிஸ்ட் வாய்ப்பு கொடுக்குறாங்க. ஸோ இதுவே நல்லா இருக்குது, டைம் கரெக்டாக இருக்குது. ஆனால் நிறைய பேர் கூப்பிட்டுட்டு தான் இருக்காங்க, சிங்கம் டைம்லேருந்தே வாங்க ஏதாவது பண்ணலான்னு. தெரியல எனக்கு சூழல் எப்படி இருக்குன்னு தெரியல. தெலுங்குல கூட கூப்பிட்டுட்டு இருக்காங்க, கன்னடத்தில் கூட நான் வந்து சில ப்ரொடியூசர்ஸ் எல்லாம் மீட் பண்ணேன், பேசினேன்.
எப்படி அமையுதுன்னு பார்த்துக்கலாம்.
அடுத்த படம் பேன் இண்டியா
பண்ணக்கூடாதுலாம் கிடையாது. அதுக்குரிய சூழல் செட் ஆகி வருதுன்னு வச்சுக்கோ. இங்கே கொஞ்சம் ஃப்ரீயாக இருந்து அவங்களும் அந்த நேரத்தில் ஒரு வாய்ப்பு கிடைச்சி அந்த மாதிரி ஒரு காம்பினேஷன் வந்தால் கண்டிப்பாக.
அடுத்த படம் பேன் இண்டியா ஃபிலிம் எதிர்பார்க்கலாம்
என் படம் ரொம்ப ரொம்ப காலமாகவே பேன் இண்டியாவாக தான் போயிட்டு இருக்கு. என்னன்னா அந்த நேமோட போகலை, எப்படியாவது ஒன்று தெலுங்குல டப் ஆகிடும், வந்து இங்கே வந்து நம்ம மலையாளத்தில் கன்னடத்தில் ரிலீஸ் ஆகிடும். ஹிந்தியில் பார்த்தீங்கன்னா என் படம் வந்து மேக்ஸிமம் யூடியூப்ல வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக ஓடிட்டு இருக்கோம். ஸோ அப்படிதான். இப்போ சிங்கம்னு பார்த்தீங்கன்னா அது வந்து எல்லா லாங்குவேஜ்லையும் பண்ணிட்டாங்க, எல்லா லாங்குவேஜ்லையும் காட் கிரேஸ் நல்லா பண்ணியிருக்கு. ஸோ அதுவே கூட ஒரு ஆரம்பமாக இருக்கும். ஏன்னா எடுத்தோடனே அந்த படம் ரிலீஸ் ஆனவுடனே வந்து ஹிந்தி, மராட்டி அண்டு இது ஒடிசா எல்லா இடத்துலையும் பண்ணாங்க, பெங்காலி எல்லாத்துலேயும் பண்ணாங்க, கன்னடத்துலையும் பண்ணாங்க. கன்னடத்தில் கூட நம்ம இவர் தான் பண்ணார். இது யார் பண்ணா கன்னடத்தில் டைரக்ட் பண்ணி நடித்தார்? சுதீப் சார் தானே, அவரே டைரக்ஷன் பண்ணி நடித்தார். ஸோ இது வந்து ஒரு 3 months வந்து எல்லா லாங்குவேஜ்லையும் ஆரம்பித்தாங்க. அந்த மாதிரி எல்லாரையும் புல் பண்ணிச்சு. தெலுங்குல டைரெக்டாக ரிலீஸ் ஆச்சு யமுடுன்ற பேரில், அங்கேயும் நல்லா போச்சு. ஸோ அந்த மாதிரி எல்லா படங்களும் இப்போ அதுக்கப்புறம் இப்போ பேன் இண்டியன் ஃபிலிமாக மாறிடுச்சு ஒரே நேரத்தில்.
இப்போ டைட்டில் வந்து ரத்னம்னு வச்சிருக்கீங்க சார். மித்த படங்கள்லாம் வேற ஒரு நேம், ஒரு பேரா இல்லாம இருந்தது உங்க படங்கள்ல.
ஆமாம் ஆமாம்.
இதுல எப்படி ஒரு பேரை செலக்ட் பண்ணி வச்சு?
இல்லை, அதான் துரை சிங்கத்தை சிங்கம்னு வச்சிட்டோம். தாமிரபரணியில் பரணின்ற பேரை தாமிரபரணியாக லென்த்தாக ஆக்கிட்டோம். இதில் ரத்னன்ற பேரை ஹீரோ பேரை ஹீரோ பேராக வச்சிட்டோம். ஏன்னா ரெண்டு படம் வந்து கொஞ்சம் இன்டெரக்டாக வச்சோம் நேம், தாமிரபரணி பூஜையெல்லாம். இது வந்து டைரெக்டாகவே வைக்கலாம். ஏன்னா விஷாலோட வளர்ச்சி, விஷாலோட ஆடியன்ஸுக்கிட்ட அவரோட இருக்கிற பொசிஷன் எல்லாம் வச்சு பார்க்கும்போது ஒரு ஹீரோ நேமில் இருந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் ரத்னன் பேர் வச்சோம்.
அப்புறம் அந்த கெட்ட வார்த்தை பேசுறது கான்ட்ரவர்சியா எல்லாம் சொல்லி
கெட்ட வார்த்தைலாம் நம்ம கோபத்தில் கொந்தளிப்பு தானே. அப்படியே இந்த பக்கம் அப்படி எழுதி போய் இறங்கி பாருங்க, ஒரு சண்டை தகராறு நடக்கட்டும், எல்லா வார்த்தையும் வந்துடும். அது அந்த சும்மா இருக்கும்போது யாரும் அப்படி பேச போகிறது இல்லை. நம்ம இப்போ அன்பா பேசும்போது பேசுவோம். இங்கே ஒரு கலவரம் வந்துன்னா எல்லா வார்த்தையும் நமக்கு அதுக்கு வரும், அந்த மாதிரி தான் வரும். அதுவும் சென்சாருக்கு போகுது, சென்சாரில் வந்து சில விஷயங்கள் கண்டிஷன் பண்ணுவாங்க, அதெல்லாம் இருக்குது. உடனே அப்படியே வந்து ஆடியன்ஸ் மைண்டில் ஆடியன்ஸ் கிட்ட நம்ம எதையும் அனுப்பிட முடியாது. அதுக்குரிய தேவை இருந்தால் மட்டும்தான் சென்சார் வந்து அலோவ் பண்ணுவாங்க, இல்லைன்னா அலோவ் பண்ண மாட்டாங்க. ஸோ அதை பற்றி நம்ம ரொம்ப ஒரி பண்ண தேவையில்லை.
ஓகே சார்,
அடுத்த ரெடி ஆகிட்டு இருக்கீங்களா சார் அடுத்த படத்துக்கு?
அடுத்த படத்தோட டிஸ்கஷன் 26ஆம் தேதி நைட்டு தான் ஆரம்பிக்கணும், ரிலீஸ் பண்ணிட்டு.
அது யார் சார் ஹீரோ வருவாங்க?
அது தெரியல, 2-3 கதை ரெடியாக இருக்கு.
ஓகே சார்.
எது வருது
ரஜினியோட படம் டைட்டில் வந்து கூலிங்கிற மாதிரி சொல்றாங்க சார்.
எதுங்க?
ரஜினி
ரஜினி படம் இன்னைக்கு டீசர் விட்டுருக்காங்க. இது ஆமா, நேம் வெளி ஆமா, கூலி படம்
அப்படியா? யாரு? லோகேஷ். ஆனந்த். ஓகே, அப்படியா?
ஆல்ரெடி கூலிங்கிற படத்துல இவர் சரத்குமார் இல்லாம அந்த
சரத்குமார் நடிச்சிருக்காரு.
அப்படியா, சரி சரி.
பையன் டைட்டில் வந்து காப்பி அடிக்கிற மாதிரி இருக்கு. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அது அவர்கிட்ட தான் கேட்கணும் கேள்வி. ஏன்னா அது அவரோட கேள்வி, அந்த கேள்விக்கு நான் பதில் சொன்னா நல்லா இருக்காது. ஓகேங்களா? ஓகே, ஆதரவுக்கு நன்றி. தொடர்ந்து வந்து ஆதரவு கொடுங்க. வணக்கம்.